ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தலைவர் ஜிபி முத்து அவரோட தீவிரமான ரசிகர் ஒருத்தர் அவருக்கு லெட்டர் எழுதி தர சொல்லி வந்திருக்கார். அவருக்கு நாங்கள் இன்றைக்கி லெட்டர் எழுதி கொடுக்க போகிறோம். ஓகே, நாங்கள் இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஆ தம்பி வாங்க. தம்பி, உங்களோட பேர் என்ன?
என் பேர் பிகே ப்ரோ.
பிகேயா? பிகேண்டா?
பொதுக்கடலை ப்ரோ, அதை சுருக்கி பிகேன்னு வச்சுக்கிட்டேன்.
இதெல்லாம் ஒரு பேரா? என்ன தம்பி இது, புதுக்காட்டில் இருந்தாலும் ஒரு பேர் இருப்பாங்களா? சரியா, இப்போ நீங்கள் ஏதோ லெட்டர் எழுதி தரணும்னு சொல்லியிருந்தாங்க. நீங்கள் ஜிபி முத்துவிட்ட ஃபேனாமே?
நானுன்னா சாதாரண ஃபேன் இல்லை ப்ரோ, நாட்டின் நரம்பெல்லாம் ரத்த வரி ஓரிப்பான ஃபேனு.
நாடி நரம்பெல்லாம். ஓகே ஓகே, சரி ஓகே, நீங்கள் சொல்லுங்கள், நான் எழுதுறேன்.
மேலே ஒரு ஓரமாக ஜாமான் தலைன்னு போட்டுக்கோங்க ப்ரோ.
ஜாமான் துணை அப்படின்னா?
அது நம்ம தலைவரோட பிள்ளையார் சொல்லி ப்ரோ.
பிள்ளையார் சொல்லியா? ஓகே சரியா, ஜாமான் துணை. ஓகே, ஜாமான் துணை போட்டாச்சு. அடுத்தது என்ன எழுதணும் சொல்லுங்கள் தம்பி.
தலைவரே, உங்களுக்கு என்னோட புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
புத்தாண்டு, ஆ புத்தாண்டு வாழ்த்துக்கள் தம்பி. அட்ரஸ் எல்லாம் போட தேவை இல்லையா?
நம்ம தலைவனுக்கு அட்ரஸ் தேவையில்ல ப்ரோ, ஜிபி முத்துன்னு உலகம் ஃபுல்லாகவே தெரியும்.
சரியா, அப்போ உங்களோட பேரை மேலே போடுவா.
ஆ போட்டுக்கோங்க ப்ரோ.
ஓகே, பழைய கடலை.
ப்ரோ ப்ரோ பொதுக்கடலை ப்ரோ, என்ன ப்ரோ
தெரியும், சும்மா ஜோக் பண்ணேன்.
இதுதான் ஜோக்கா ப்ரோ? ப்ரோ
ஜோக் இல்லையா? சரி விடு. ஓகே, புதுக்கடலை. அப்புறம்
தலைவரே புத்தாண்டு வாழ்த்துக்கள் தலைவரே. நான் உங்கள் தீவிரமான ரசிகன் புதுக்கடலை. நான் உங்கள் வீடியோ ஒன்று வந்துட்டுனாலே அதை விடாமல் பார்ப்பேன் தலைவா. டெய்லி உங்கள் வீடியோ தான் நான் பார்ப்பேன். எப்போ பார்த்து உங்கள் வீடியோ தான் பார்ப்பேன். வேலைக்கு கூட லீவு போட்டுட்டு நான் உங்கள் வீடியோவை பார்த்துட்டு வீட்டில் உட்காந்துருப்பேன் தலைவர்.
வேலைக்கே போகிறது இல்லையாப்பா நீ?
இல்லை ப்ரோ,
சரி விடு, நோ கமெண்ட்ஸ் சொல்லி தொலை.
கூல் கூல் ப்ரோ, கோவப்படாத ப்ரோ.
ம்
ஓகே தலைவர், உங்கள் வார்த்தைகள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுலேயும் அந்த நக்கு
நக்கா? என்ன அவரை நக்க சொல்கிறியா?
Dialogue bro.
ஓ, போங்க சார் டைலாக். ஆ
அதுக்கப்புறமா அந்த ஜெத்த பயில நாரப்பயில அறுத்தி கிழிச்சு போடுவேன். சாவுல சாவு கிறுக்கு மின்னல் பயிலுவலா. இது போன்ற டைலாக் எல்லாமே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் தலைவரே. வேறு லெவலில் பேசியிருப்பீங்க தலைவரே.
கெட்ட பையன் நீ ஒன்றும் இல்லை.
ஆ ஓகே ப்ரோ. ஆ தலைவர், இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்கள் டைலாக் எதுவுமே முன்னைய மாதிரி ஃபேமஸ் ஆக மாட்டேங்குது. முன்னாடி எல்லாம் ஃபேமஸ் ஆகிருந்துச்சு. நீங்கள் பழைய மாதிரி ஃபார்மில் வரணும் தலைவா. வந்து இந்த உலகத்தையே கலக்கணும் தலைவா.
Oh shit. Here we go again.
Okay, முடிஞ்சதா ப்ரோ? எழுதியாச்சு. நீங்கள் சொன்னதெல்லாம் எழுதின பாவத்துக்கு நானே இதை மடித்து கொண்டு குப்பையில் போட்டுறேன்.
என்ன நண்பா,
சாரி, போஸ்ட் ஆஃபீஸில் போட்டுறேன். ஓகே தலைவரே.
நான் தலைவர் இல்லை ப்ரோ. என்றைக்குமே நம்ம ஜிபி முத்து அண்ணன் தான் தலைவர். நான் ஒன்றும் தொண்டை.
போடா மயிறு.